ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், குரோஷியாவுக்கு நாங்கள் போன இடத்துல சாடார்ன்ற இடத்துக்கு போனாங்க. அந்த இடத்துல உள்ள வித்தியாசமான இடங்களை உங்களோட நான் முதலும் ஷேர் பண்ணினேன். அதே மாதிரி வித்தியாசமான ஒரு வீடியோவை இதில் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க.
நான் வந்த இடத்த பாருங்க, எல்லாம் கிட்ட இருக்குது, பீச் கிட்ட வழியில் நிற்கிறோம். இன்னும் ஒரு இடம் போயில்லை, சும்மா வந்து பார்க்க வந்து நாங்கள் தொடக்கத்தில் அந்த நைஸ் இடம் பாருங்க.
இப்போ நாங்கள் போன சாடார்ன்ற இடத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டு முழுதான பீச்சுகள் நிறைந்த இடம்தான். நீங்கள் அங்கேருந்து வெவ்வேறு ஐலண்டுகளுக்கு நீங்கள் போட் வழியாக திருப்பி போகலாம். போய் போய் பார்க்கறதுக்கான வசதிகளும் இருக்குது. கம்பேர் பண்ணால் இந்த வேறு வேறு யூரோப் கண்ட்ரிகளை விட இதில் விலை குறைவாக தான் இருக்குது. சாடார் பொறுத்த வரைக்கும் இதை விட குறைய இடங்கள், விலை குறைஞ்ச இடங்களுக்கும் போகலாம் நீங்கள் சாடாரை விட குரோஷியாவில்.
பாருங்க இடத்த பாருங்க எப்படி இருக்கான்னு. நாங்கள் போட்டிங் புக் பண்ணியிருக்கிறோம், நாளை தான் போக போகிறோம். அதே மாதிரி அடுத்தடுத்ததில் நான் உங்களோட போடுவேன் பாருங்க. அப்படியே இந்த இது பீச் வழியால் பாருங்க, இப்படி வழியால் ஃபுல்லாக முன்னுக்கு பீச். இப்போ நாங்கள் உள்ளுக்கு ஒரு முன்னுக்கு ஒரு பார்க் மாதிரி ஒன்று இருக்குது. அதில் ஒரு வித்தியாசமான ஒரு எஜிப்தியன் இது ஒன்று காட்டியிருக்கேன்னு பாருங்க. இவ்வளோ பெருசாக வடிவாக இருக்குண்டு. இங்கே பாருங்க, ஒரு பீச் ஒன்றில் இப்படி ஒன்று கட்டியிருக்கணும். நாங்கள் நடந்து வந்த நாங்கள் ஃபுல் வெயில், 30 கிராட்டுக்கு மேலே வெயில். அப்போ 30, 32, 33 கிராட். அப்போ வந்து போட்டு இதில் கொஞ்சம் நேரம் நின்றுறாங்க. இதில் நின்று கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு பிரேக் ஒன்று எடுத்துகிட்டு திருப்பி நடந்து போகிறோம். பாருங்க அப்படியே. இந்த சாடாரன்ற இடமே இந்த பீச்சுகளுக்கு தான் ஃபேமஸ். பாருங்க அப்படியே ஃபுல்லாக அங்காலையெல்லாம் ஃபுல்லாக பின்னால் மேலே இருக்குது. அதுக்கு அங்காலே அப்படியே ஃபுல்லாக பீச் தான் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக பீச் அங்கே வளைஞ்சு வளைஞ்சு இப்படியே போவோம். சின்ன சின்ன ஐலண்ட் மாதிரி எல்லாம் இருக்குது. அதுக்கெல்லாம் போகலாம் நாங்கள்.
எங்கே பார்க்க பார்த்தீங்கன்னாலும் அப்பார்ட்மெண்ட்னாலும் தனி வீடுகளும் தான் கட்டி போட்டு கூட ஆட்கள் வாடகை தான் கொடுத்துருக்கீங்கன்னா. என்னோடய குரோஷியா பொறுத்தவரையில் 4.5 மில்லியன் தான் அந்த பாப்புலேஷனே. ஆனால் கூட ஆட்கள் அரவாசி ஆட்களே நாட்டில் இல்லை. எல்லோரும் வீடுகள்லாம் வாடகைக்கு கொடுத்து டூரிஸ்ட்டுக்கு வேறு வேறு யூரோப் நாடெல்லாம் இருக்கணும் கூட. இந்த பீச்சில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சைட்டில் இப்படி ஃபுல்லாக மூடி இருக்குது. பீச்சின் உள் தண்ணியும் இப்படி வெளியில் வர மாதிரி, ஆனால் சின்ன பிள்ளைகள் குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி விட்டுருக்கு. அதால் அதில் இருக்கிற சின்ன பிள்ளைகள் பாதுகாப்பாக நின்று குளிக்கலாம்.
குரோஷியா பொறுத்தவரையில் சில சில கடற்கரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட சின்ன சின்ன கல் தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் பக்கத்தில் எங்கேயும் பார்த்து வாங்கிறதுக்குனே இருக்கும். இந்த தனி குளிக்கைகளை ஷூ சொக்ஸ் மாதிரி ஒன்று போடலாம், அதை போட்டு குளிக்கலாம். இல்லாட்டி நார்மலாக ரெண்டாலும் சமாளிக்கலாம். ஆனால் அந்த சொக்ஸ் மாதிரி போட்டு குளிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்நேரம் நிற்கத்தக்கனையாக இருக்கும். எல்லா கடற்கரையும் இல்லை, குரோஷியா நம்ம சில சில கடற்கரையில் அந்த குட்டி குட்டி கல் இருக்கும். நார்மலான கடற்கரையிலேயே மணல் இருக்கிற மாதிரி இதில் கல் இருக்கும். அப்படியான கடற்கரையிலும் இருக்குது. இதில் நாங்கள் போனதுலேயும் இந்த நாங்கள் குளித்த இடம் அப்படியான ஒரு கடற்கரை தான். இந்த வீதியின் ரெண்டு பக்கத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி வடிவ மரங்கள் எல்லாம் ஃபுல்லாக வடிவ வச்சிருக்கு. நாங்கள் நிற்கிற ரோட், நிற்கிற அப்பார்ட்மெண்ட் இந்த ரோட்லாம் இருக்குது. இதே ரோட்டில் இப்படியே ரோட்டோட இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. நாங்கள் சும்மா பீச்சுக்கு வந்து ஓடு நடந்து திருப்பி போய்க்கல இந்த வீடியோ எடுத்து நான் இதில் ரெண்டு பக்கம் வீடுகளையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவான வீடுகளும் பெரிய பெரிய வீடுகளுமாக தான் இருக்குது. எல்லாம் தனித்தனி வீடுகள் கூட எல்லோரும் கூட வாடகைக்கு தான் கொடுத்துருக்கிறோம் இந்த வீடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால்.
இப்போ நாங்கள் அந்த இடத்துல இறங்கி நாங்களும் இனி தான் உள்ளுக்கு போக போகிறோம். இது அந்த சிட்டியில் உள்ளுக்கு மெயினாக உள்ளுக்கு போக போகிறோம். நாங்கள் அப்படி போகிறோம். எல்லாம் ஃபுல்லாக டூரிஸ்ட் தான் கூட நிற்கிறோம். பாருங்க, இது ஒரு பழைய ஒரு சர்ச் ஒன்று, ஃபுல் பழைய ஆண்டு. ஒரு கல்லை பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ ஆட்கள் செஞ்சுருக்கு ஃபுல்லாக. இதுக்கு முன்னாலே ஒரு மியூசியம் இருக்குது பாருங்க. அது அவன் மொழியில் எழுதியிருக்கு. இதுதான் அந்த சர்ச். இந்த இது இதெல்லாம் பழைய ஆண்டு ஃபுல்லாக. இது சாதாரண சிட்டிக்குள்ளே இருக்குது, ஆனால் பழைய இது ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல் பழைய பில்டிங். உள்ளுக்கெல்லாம் தொட்டி தொட்டி மாதிரி எல்லாம் இருக்குது. அந்த காலத்து கட்டிடம். இந்த கட்டிடங்கள் இன்னும் முடியாமல் அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக. பாருங்க, இந்த கல்லுகள் எல்லாம் இப்படி எழுத்தெல்லாம் அப்படி கல்லில் செதுக்கி பொறிச்சு வச்சுக்கிறாங்க. ஃபுல்லாக தொட்டி மாதிரி இருக்குன்னா தண்ணி தொட்டி மாதிரி எல்லாமே அப்படி தான் இருக்குது. எல்லாத்துலேயும் இந்த ஒர்க் அவுட்லாம் செஞ்சுருக்கு ஃபுல்லாக. இந்த பாருங்க, இது ஒரு பெரிய கல்லை அப்படியே கொண்டு வந்து வச்சிருக்கு. அப்படியே பெரிய கல்லை வெட்டி தண்ணி விடுற மாதிரி வச்சு வெட்டி வச்சிருக்கு. அதை தூக்கி கொண்டு வந்து எப்படி அந்த காலத்தில் செஞ்சாங்கன்னு தெரியல, நான் அப்படி எல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு தனி கல், பொருத்தமும் இல்லை ஒன்றும் இல்லை, தனி கல்.
அந்த இந்த கல்லுகள் எல்லாம் ஒரு தனி கருங்கல்ல அப்படியே செஞ்சிருக்கு, அப்படியே ஃபுல்லாக செதுக்கி. இல்லை நினைக்கிறேன் அந்த உடைஞ்ச துண்டுகள் எல்லாம் இதாகக்கூடாதுன்றதுக்காண்டி ஞாபகத்துக்கு அப்படியே வெளியால் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. சுற்றி வெளியால் வச்சுருக்கேன். நான் எல்லாம் உடைஞ்ச துண்டுகள்லாம் வச்சிருக்கு. அது இந்த காலுகள் தூணுகள் எல்லாம் அந்த காலத்து கட்டிடத்தில். இப்போ இங்கே கட்டடங்களை பராமரித்து கொண்டு வரணும். பார்க்கவே தெரியுது, ஒரு 1000 வருஷம் பழமையான கட்டிடம். பாருங்க, அந்த கட்டிடத்தின் கீழ் பக்கத்தை எங்களை இதில் எல்லாம் இதாக செய்கிற மாதிரி கீழ் இதை எப்படி செஞ்சிருக்கணும். இந்த காலத்தில் இப்படி குட்டிய கல்லுகள் எல்லாம் வச்சு கட்டப்பட கட்டிடம் இன்னும் அப்படியே இருக்குது, ஒரு அசைவும் இல்லாமல். சில துண்டு எல்லாம் உடைஞ்சிருக்கு, அதில் எல்லாம் கவனம் வழியால் வச்சிருக்கணும். அதான் நான் உங்களை முதல் காட்டினேன். பாருங்க, அந்த கட்டிடத்தின் கட்டிடக்கலை எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே அந்த தனித்தனி கல் கொண்டு வந்து வச்சு பொருத்தி இருக்கு. அப்படி சின்ன சின்ன பெரிய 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 கல்லுகளை வச்சு பொருத்தி இருக்கு. அப்படியே இன்னும் ஒரு ஆட்டம் அசைவு இல்லாமல் இருக்கு. அப்படி அதான் அந்த பழைய காலத்துல கட்டிடக்கலைன்னு சொல்லலாம். இப்படியே இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா தூணுகளே அவ்வளோ பெருசாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இப்படி பாருங்க, இப்படியே இல்லை 3 6 8 தூண் இருக்கு. இப்படி அதை பார்த்து பார்த்து மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கணும்.
பாருங்க அப்படி இருக்குன்னு மேலே எல்லாம் காட்டுன்னு பாருங்க. கட்டினா அப்படியே இருக்குது. இல்லை அந்த தூண் மொத்தத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். 1 2 3 4 5 6 6 தூண் இருக்குது. அந்த 6 தூண் தான் நடு, இது நடு மேல் பக்கத்து பாருங்க அப்படி இருக்கு. மேலே இவ்வளோ உயரத்துக்கு போகுது. இப்போ இந்த லைட்டுகளெல்லாம் போட்டிருக்கணும். என்றாலும் அந்த கட்டிடங்கள் எல்லாம் அதே தான். அந்த அந்த காலத்து கட்டிடம் தான். அப்படி கல்லுகளை பாருங்க அப்படி இருக்கு. இப்படியே பாருங்க அப்படியே உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன்னு எப்படி இருக்குன்னு. போய் நான் இந்த ஃபுல்லாகவே உள்ளுக்கு போய் பார்த்துட்டோம். இனி இப்படியே வழியால் திருப்பி நெட்ட இடத்துக்கும் போக போகிறோம். அப்படியே சுற்றி சுற்றலாம் வழியால் போக போகிறோம். பாருங்க பாருங்க அவ்வளோ தூணை பாருங்க, இந்த பெரிய தூண் ஒன்று தனித்தனி கல்லை அப்படியே வழியாக பார்த்தீங்கன்னா தனித்தனி கல்லை அப்படியே வச்சு வச்சு உயர்த்தி இருக்குது. சின்ன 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 வச்சு அந்த தூணை ஒரு 4-5 பேர் சேர்ந்தால் தான் கட்டி பிடிக்கலாம் நினைக்கிறேன். இந்த வட்டமாக இருக்கிற தூணை அதில் இரும்பெல்லாம் வச்சு பொருத்தி இருக்கு பாருங்க. அப்படியா இந்த ஒரு வாசல்னா ஒரு சைட் பக்கம் இது.
Zadar Old City.
இப்போ சாடார் ஓல்ட் சிட்டிக்கு சுற்றி நடந்து கொண்டிருக்கிறோம். இப்போ எடுத்து நாங்கள் இப்போ சர்ச்செல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு இப்போ வெளியில் நடந்து கொண்டு போயிருக்கோம். வேறு இடத்துக்கு போய் கொண்டு போவோம். இப்போ அடுத்தது பார்த்து போட்டு எங்களுக்கு இன்றைக்கு இன்னொரு இடத்துல நாங்கள் டிக்கெட் ஒன்று எடுத்து நான் என்னென்னா தண்ணிக்கு கீழால் போய் பார்க்குற மாதிரி கப்பலில் மாதிரி போய் கீழால் பார்க்கறதுக்குனியாக இருக்கும் தண்ணிக்குள்ளே. அதுக்கு தான் புக் பண்ணியிருக்கோம். அதுக்கு டைம் இருக்குது. அதால் இப்போ இன்னும் 2 இடத்த பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒன்று பார்த்துட்டோம், இன்னும் ஒரு இடத்தையும் பார்க்கலாம் நினைக்கிறோம். இன்றைக்கு பாருங்க காட்டிக்கொண்டு போகிறோம்.
Ja i ti radimo tri puta, ono, ali kad radimo ta tri puta i
இல்லையே பாருங்க, நாங்கள் செஞ்சு நாங்கள் ஜூஸ் குடிக்கிறதுக்குனியாக இருக்குது. வண்டி குடிக்கணும். இதுலேயே என்ன சொன்னால் நாங்கள் அதையே செஞ்சு தருவோம், குடிக்கலாம்.
வெளியால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கடைகள் எல்லாம் இங்கே டூரிஸ்ட் இடங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அங்கே சாமான்கள் எல்லாம் வாங்குறதுக்கு மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்க வாங்கிங்கன்னா விலை கூட தான் இருக்கும். இதே சாமான்களை நீங்கள் கொஞ்சம் அங்கால தள்ளி கொஞ்சம் வெளி இடத்துல பார்த்தீங்கன்னா விலை உரையாக வாங்குறதுக்கு இருக்கும். நாங்களும் இப்படி ஒரு இடத்துல போய் ஒரு சங்கு ஒன்று வாங்கி கொண்டு வந்து நாங்கள் வரைக்கல. அது பீச்சு கிட்ட தான். நான் இந்த வீடியோ இதில் காட்டையில் 20 யூரோன்னு சொன்னவே பெரிய சங்கு உண்டு. அதை கொண்டு வந்து நான் அங்கேருந்து கொண்டு வந்து நான் வாங்கி கொண்டு வந்து நாங்கள். இந்த ரோட்டில் உள்ள கல்லுகளை பார்த்துக்கோங்க. நடக்கல பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் அந்த பளிங்கு கல் தான். அந்த காலத்தில் பதிச்ச கல்லுகள். டூரிஸ்ட் என்றால் சொல்கிற அந்த விளக்கம் கொடுக்குற ஆளுக்கு சொல்லி என்னென்னா, அந்த கல்லுகள் நடக்க நடக்க இன்னும் பொலிஷ் ஆகி கொண்டு இருக்குமென்னு சொன்னோம். அதே மாதிரி தான் வழுக்கும் மாதிரி சில கல்லுகள் கவனமாக இருக்கும். நாங்கள் போய்க்கல இது நடந்து கேட்கல. இதுவும் ஒரு சர்ச் தான். இதுக்கு நீங்கள் என்ட்ரன்ஸு காசு எடுத்துகிட்டு கட்டி போகணும். உள்ளுக்கும் பார்க்கலாம், வெளியாலேயும் மேலால் ஏறி பார்க்கலாம். அதுண்ட இதை தான் காட்டியிருக்கேன் பாருங்க அப்படி இருக்குண்டு. எல்லாம் அந்த காலத்திலே கட்டப்பட்ட கட்டடக்கலை தான் அப்படியே இருக்கு இன்னும். அந்த கல்லுகளை பார்த்தீங்கன்னா அதில் வித்தியாசம் தெரியும். எல்லாமே அந்த நேச்சுரலான கல்லுகள் எல்லாம் வழுக்கிற தன்மை கூட உள்ள கல்லுகள்லாம் நிலத்துக்கு பதிச்சிருக்கணும். அதால் அது சும்மாவே அந்த மாவுள் கல்லண்டபடியாக நடக்க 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 அப்படியே பொலிஷாகி வந்து கொண்டே இருக்கும். வழுக்கிற தன்மையும் கூடவா இருக்கும். சில இதுகள் இப்போ கட்டியிருக்கணும். ஆனால் நார்மலான அந்த கல்லுகள் எல்லாம் இந்த கல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, கீழே எல்லாம் பளிங்கு கல்லுகள் தான். இந்த கல்லுகளை பாருங்கள், எல்லாம் பளிங்கு கல்லாம் கூட கட்டப்பட்டிருக்கு. அது மாதிரி அந்த தூணுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் தனித்தனி கல்லுகளை கட்டப்பட்டதால் அப்படியே கொண்டாந்து வச்சு அதை பொருத்தி இருக்குது. சின்ன சின்ன கல்லால் கூட கட்டுற இல்லை. அந்த காலத்தின் இதை பார்க்கவே வித்தியாசம் தெரியுது. கூட தனி கல்லில் கட்டி போட்டு அப்படியே கொண்டு வந்து வச்சிருக்கு. அதுகள் இன்னும் ஸ்ட்ராங்காக ஆழத்துக்கு இருக்குது. பழைய காலத்தின் இதுகளை பார்த்தீங்கன்னா இப்போ கட்டுற கட்டடங்களையும் விட அங்கே அந்த காலத்தின் இப்போ 1000 வருஷம் பழமையான எல்லாம் அப்படி இருக்குன்னு சொல்லிக்கல அதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு புதுமையாகவும் இருக்கும். உங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புது அனுபவமாக இருக்கும். குரோஷியாவுக்கு போனீங்கன்னா கட்டாயம் இப்படி சாடார்ன்ற இடத்துக்கு போங்க. பார்க்குறதுக்கு கென்ன இடங்கள் இருக்குது. நாங்கள் 2 5 5 நாளில் ஒரு 1 வீக் தான் நின்றாங்க. அதுக்கெல்லாம் கூட இடம் பார்த்துனாங்க. அதே மாதிரி நீங்களும் இன்னும் கூட இடம் பார்க்கலாம். ஒவ்வொரு ஒரு சிட்டிலேயும் இப்போ நாங்கள் சாடாருக்கு போனாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இடங்கள் குரோஷியாவில எல்லாமே பார்க்குறதுக்கு ஏற்ற இடங்கள் தான் இருக்குது. இது கூட பீச்சுகள் உள்ள இடம் தான். நீங்கள் பீச்சுகள் பிடிக்குமான்னு சொல்லி பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் சாடாருக்கு விரும்பி போகலாம். அது மாதிரி வெவ்வேறு இடங்கள்லையும் இன்னும் பார்க்கக்கூடியமான இதுகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் குரோஷியாவுக்கு போனீங்கன்னா கூட உங்களோட ஃபேமிலியோட கூட எல்லாம் போய் என்ஜாய் பண்ணி பார்க்கத்தக்கனையாக இருக்கும்.
சர்ச்சுகள் எல்லாம் இருக்குது. இந்த சர்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காலத்திலே கட்டப்பட்ட சர்ச். இதில் உடைபாடுகள் எப்படி வந்தான்னு தெரியல. ஆனால் நான் நினைக்கிறேன் ஒரு 50 வருஷத்துக்கு முதல் இந்த பக்கத்து நாடுகளோட இந்த நாடும் சண்டை நடந்தது. அதனால் பொருளாதார ரீதியாக கணக்கு பாதிப்படைஞ்சிருந்தது. இப்போ நல்லா முன்னுக்கு வந்துட்டுனா அப்பைக்குள்ள உடைஞ்ச இடிபாடுகள்லாம் கூட இருக்குது சில இடத்துல. அதை மறக்காமல் இருக்கணுன்றக்காண்டி பக்கத்துல எல்லாம் சில துண்டுகளை எல்லாம் எடுத்து வச்சிருக்கணும். தனித்தனி கல்லுகள்லாம் இந்த சர்ச் கட்டப்பட்டிருக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீச்சுக்கு பக்கத்துலேயே ஒரு ரோட் ஒன்று போகுது. அப்படி ஃபுல் பக்கத்துலேயே நல்ல வடி வேறு பாருங்க. அதெல்லாம் நின்று எடுத்துருக்கேன். சுத்த வேற பாருங்க. இப்படியே நடந்து நடந்து இங்கே வந்து போனாங்க. கொஞ்சம் பின்னேற டைம் திருப்பி வருவோம்னு போட்டு தான் நாங்கள் விட்டு நாங்கள் இப்போ வந்து பார்த்து போட்டு போனாங்க.
இதோட இந்த வீடியோவை நாங்களும் நிறைவு செஞ்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை அடுத்த முறை சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.